C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். ஒரு அற்புதமான ரேட்டில் ஒரு அருமையான லேண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். காவாங்கரையில் சிக்னல்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர்லைங்க, மாதாவரத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் நம்ம காவாங்கரையில் இருக்கிறோம். இந்த காவாங்கரை சிக்னல்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டரில் சிஎம்டி அப்ரூவ்டோட ஒரு அருமையான லேண்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாதாவரத்தோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா சதுரடி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே லேண்டே இல்லை, அந்தளவுக்கு ஆயிடுச்சுங்க. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு அழகான லேண்டு மூணாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நம்ம பார்க்க போகிறோம் வெஸ்ட்டு ஃபேஸிங்கில். ஃபார் எக்ஸாம்பிள் மாதாவரத்தில் நீங்கள் ஒரு ஆயிரம் சதுரடி லேண்டு வாங்குறீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து எழுபது லட்ச ரூபா ஆயிரும். ஆனால் அதே ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி வந்து நீங்கள் காவாங்கரை வந்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி ஏறக்குறைய ஒரு ஒரு கிரவுண்டுக்கு பக்கத்தில் நான் ஒரு எழுபத்தோரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. சிஎம்டி அப்ரூவ்டோட டேரெக்டாக பேசி ஓனர்கிட்ட பேசி ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணி வாங்கி தரேன். பாருங்கள் ஏரியாவோட வியூ எப்படி இருக்குதுன்னு. காவாங்கரை சிக்னல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. இந்த ஏரியாவில் ஃப்யூச்சரில் மெட்ரோ வரப்போகுதுன்னு சொல்லி அறிவிப்புகளும் வந்திருக்குது. இந்த ஏரியாவில் இபி மெட்ரோ ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் வரப்போகுதுங்க. அதுக்கான வேலைகளும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வீடுகள் எவ்வளோ இருக்குதுன்னு. நல்லா வாடகை வருமானம் தர மாதிரி ப்ராப்பர்ட்டி இது. கட்டி விட்டிங்கன்னா நல்லா வாடகை வருமானம் தரும். ஏன்னா மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கனால நீங்கள் வீடு வாடகை கட்டி விட்டால் மக்கள் வந்து டக்குன்னு வந்துடுவாங்க. வெஸ்ட்டு ஃபேஸிங்கு இருபத்தி நாலு அடி ரோடு, மூணாயிரத்தி முந்நூறுரூவா ரேட்டு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய லேண்டு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். உங்களது மேலான ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. குறுகிய காலத்தில் அதிகமான சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, ஆதரிச்சிருக்கீங்க. நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துட்டு வர்றோம். சப்ஸ்கிரைப் சொந்தங்களுக்கு நிறையா ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துட்டு வர்றோம். பாருங்கள், லோ பட்ஜெட் கேட்டகரியில் உங்களுக்காக ரொம்ப சிரமங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து இந்த ப்ராப்பர்ட்டிகளை கொடுத்துட்டு வர்றோம். நான் உங்கள் ஜாகிர்.